இந்த மாதத்தை இறைவன் ஏன் தேர்வு செய்தான் என்று கேட்டால் அதற்கு அல்லாவே குரான் சொல்லுகிறான் இந்த மாதத்தை வழங்கியதற்கான காரணத்தை பலரும் பல மாதிரி சொல்லுவாங்க வந்து பசிய உணரணும் பசியோடு இருந்தோம்னா பசியை விளங்கிக்குவாங்க சாப்பிடாம குடிக்காம இருக்கும் பொழுது அதற்கு தான் என்று சில வியாக்கியானங்கள் சொல்லப்படுகிறது அப்படி அல்ல காரணம் சொல்லல ஏன்னா அப்படி ஒரு காரணத்தை சொல்லி இருந்தா அது ஒரு பொருந்தாத காரணமா தான் இருந்திருக்கும் எல்லா மனிதர்களுமே பசிய உணர்ந்து பசிய உணராத மனிதர்கள் யாரு இருக்கிறா பசி ஒவ்வொரு நேரமும் பசி இருக்கு எடுக்க போய்தான் காலையில சாப்பிடுறோம் மதியம் இரவு பசியே போய் சாப்பிடுறோம் ஒரு நேரம் ரெண்டு நேரம் தொடர்ந்து பசி இல்லாம போயிடுச்சுன்னா டாக்டர்கிட்ட போயிடுறோம் என்னன்னு தெரியலங்க பசிக்கவே மாட்டேங்குது ஏதாவது மாத்திரம் இருந்து கொடுங்க அப்ப எல்லா மனுஷருமே பசியை உணர்றோம் உணர்ந்து ஒன்று இருக்கிற நேரத்தில் பசிய திரும்ப அவன் தெரிஞ்ச உடனே தெரிஞ்சுக்கணும் ஒவ்வொரு நாளும் அவன் உணர்ந்து கொண்டிருக்கிற ஒரு விஷயத்தை உணர வைப்பதற்காக வருஷத்துல ஒரு மாசம் நீங்க நோம்பு வைங்கன்னு சொல்ல வேண்டிய கட்டாயம் கிடையாது பெரிய பெரிய எல்லாம் அவங்க அள்ளி அள்ளி போட்டு வைத்து நினைச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு ஒரு காரணத்தை சொன்னான் அப்ப ஏழைகளுக்கு கடமை இல்லைன்னு சொல்லணும் ஏழை டெய்லி சாப்பாட்டுக்கு வழி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறான் அவனுக்கு பசியோட தான் உட்கார்ந்துகிட்டு இருக்கிறான் அவன் டெய்லி டெய்லி பசிய அதிகமா உணர்ந்துகிட்டு இருக்கிற காரணத்தினால அவனுக்கு நோன்பு தேவையில்லை பசியை உணராத செல்வந்தர்கள் வச்சுக்கு அப்படி சொல்றான் அப்படின்னு சொல்ல எல்லாருக்கும் சொல்றான் ஏழையா இருந்தாலும் நோம்பு வைக்கணும் செல்வந்தர்களா இருந்தாலும் நோம்பு வைக்கணும் டெய்லி சாப்பாடு கிடைக்கிறவங்களும் நோம்பு வைக்கணும் தினசரி உண்பதற்கு தேவையான உணவு கிடைக்காதவர்களும் நோம்பு வைக்கணும் அத்தனை பேருமே மூமினான முஸ்லிமான அத்தனை பேரும் நோம்பு வைக்கணும்னு அல்லாஹ் சொன்னதுக்கு பிறகு இப்படி ஒரு காரணத்தை நாம சொல்ல முடியாது பசித்தல் என்பதை அறிந்து கொள்வதற்கு காரணம் சொல்ல முடியாது வேற எதுக்கு அல்லாஹ் சொல்லுகிறான் யா ஐயுள்ளதின் ஆமனு இறை நம்பிக்கையாளர்களே குத்திபா அலைக்கும் சியாம் உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது கமா குத்திபா அலல்லது எனமின் கபலிக்கும் உங்களுக்கு முன்னிருந்தவர்களுக்கு கடமையாக்கப்பட்டதை போல உங்கள் மீதும் கடமையாக்கப்பட்டிருக்கிறது இல்ல அல்லக்கும் தத்தகும் நீங்கள் இரையச்சமுடையவர்களாக ஆவதற்காக அவை நோன்பனுடைய நோக்கமாக இறைவன் சொல்வது இறைவனை அஞ்சுகிற மக்களாக மாறணும் இந்த பசியும் இந்த தாகமும் இந்த தாகத்தோடும் பசியோடும் நாம் செய்கிற வழிபாடுகளும் இறைவனை நெருங்குவதற்காக நாம் எடுக்கிற முயற்சிகளும் இந்த மாதத்திற்கென்று பிரத்யேகமாக இறைவன் செய்து வைத்திருக்கிற ஏற்பாடுகளும் அனைத்தும் சேர்ந்து நமக்கு தர பரிசு என்ன என்று பார்த்தால் இறைவனை அஞ்சுகிற அச்ச உணர்வு என்ற பரிசை தரையிருக்கிறது அதுக்காகத்தான் அந்த மாதத்தை அல்ல தலைகீழா கன்வெர்ட் பண்றான் நபீலாரு சொல்றாங்கல்ல வந்துவிட்டது என்றால் அபு அபுல் ஜென்னா சுவர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றன ஓ குல்லித்த அபுவாபு ஜெஹன்னம் நரகத்தினுடைய வாயில்கள் மூடப்படுகின்றன சுல்சிலத்தின் ஷெயாத்தின் ஷெய்த்தான்கள் விளங்கிடப்படுகிறார்கள் அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி இந்த இந்த மாதத்தை அல்ல மாத்துறான் நம்ம இமாதத்தை செய்யறதுக்கு தகுந்த மாதிரி நல்லவர்களாக மாறுவதற்குரிய ஏற்பாடுகளை எல்லாம் எல்லாம் செஞ்சு கொடுக்கிறான் சுற்றுச்சூப்புற சூழ்நிலை என்னுடைய மனோநிலை நிலை அதனால தான் மத்த மாதத்துல இல்லாத உணர்வு இந்த மாதத்துல நமக்கு ஏற்படுகிறது இயற்கையிலே நாம அதுல ஒன்றி போறோம்ல காரணம் என்னன்னு கேட்டா அல்ல அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதத்தை வடிவமைச்சு வச்சிருக்கிறான் இந்த மாதத்திலையும் ஒருத்தன் தவறுகள்ல வீழ்ந்து இறைவனுடைய நெருக்கத்தை பெறாமல் அன்பை பெறாமல் அதை புறக்கணிச்சு போறான்னா அப்ப பெரிய தான் இருப்பான் அதனாலதான் நபீரா கூட நபீரா இடத்துல ஜிபிரியல் வந்து துவா செஞ்சாங்கல்ல மெம்பர்ல இருக்கிற நேரத்துல அதுல ஒரு துவா என்ன அப்படின்னா ரமலான் மாதத்தை அடைந்து அல்ல நெருக்கத்தை பெறல மன்னிப்பை பெறல அப்படின்னா அவன் நாசமா போட்டோம்னு துவா செய்யறாங்க ஜிபிரியில் ஆமின்னு சொல்றாங்க ஏன் ஏன் இவ இந்த அளவுக்கு நாசமடையட்டும் என்று சொல்லுகிற அளவுக்கு அந்த மனுஷனை ஏன் சொல்லணும் அப்படின்னா உனக்காகவே அந்த மாதத்தல்ல வழங்கறோம் இதுல நிறைய நன்மை தருவேன்னு சொல்றான் சொல்றான் திறக்கிறான் நரக வாயில்களை மூடுகிறான் சைத்தானிய சிந்தனைகளுக்கு விலங்கு ஏற்பாடுகளை செஞ்சு அபரிவிதமான நன்மைகளை வழங்குகிறேன் என்று வாக்குறுதி வழங்குறதுக்கு பிறகும் இந்த நேரத்தை கூட நீ பயன்படுத்திக் கொள்ளாமல் நீ வீணிலையும் விளையாட்டிலேயும் உலக மோகத்திலேயும் மூழ்கி கிடந்தனா அப்படி நீ நாசமா போறதுக்கு தகுதியானவனா என்ற அளவுக்கு தான் அந்த துவாவை நாம பார்க்க வேண்டியது இருக்கிறது அப்ப இறைவன் நமக்கு அதை ஏன் வழங்கினான் என்று கேட்டால் அதன் வழியாக இறை அச்சத்தை நாம் பரிசாக பெற முடியும் அதற்காகத்தான் அல்லாஹ் அந்த நோன்பை வழங்கியதாக நமக்கு காரணம் சொல்லுகிறான் இந்த ரமலான் மாதம் அதில் தான் குரான் அருளப்பட்டு மனிதர்களுக்கு நேர்வழி காட்டுகிற நேர்வழியை தெளிவாக பிரித்து காட்டுகிற சத்தியத்தையும் அசத்தியத்தையும் தெளிவுபடுத்துகிற இந்த திருமறை குரான் இந்த மாதத்தில் தான் உங்களுக்கு அருளப்பட்டிருக்கிறது ரமலானுடைய மாதத்தில் தான் அருளப்பட்டிருக்கிறது பமன் சகித மின்குமு சஹரபரியு எனவே அந்த மாதத்தை யார் அடைகிறாரோ அவர் அதில் நோன்பு நோற்றுக் கொள்ளட்டும் அப்ப குரானுடைய மகத்துவத்தை மக்களுக்கு புரிய வைப்பதற்கும் குரானை மகிமைப்படுத்துவதும் இந்த நோன்பு நமக்கு வழங்கப்பட்டது பின்னணியாக இருக்கிறது குரான சாதாரண நினைச்சிடாத அல்லாஹ் எவ்வளவு பெருசா நினைக்கிறான் மாசம் முழுக்க கொண்டாடுகிற அளவுக்கு பெருசா நினைக்கிறான் இந்த மாசத்துல மாசத்துலதான் அருள்னேன் மாதத்தை முழுக்க கொண்டாடு எப்ப எவ்வளவு பெரிய பாக்கியம் கிடைச்சிருக்கு அப்படின்னு ஒவ்வொரு நாள் நீ அந்த நமதான் மாதத்துல ஒரு குறிப்பிட்ட இரவுல மகத்துவம் நிறைந்த கதிர் என்று சொல்லப்படுகிற மகத்துவம் நிறைந்த இரவுல தானே இறக்கி வச்சேன் அந்த இரவுக்கு தனி ஸ்பெஷல் கிரேடு வரை கொடுக்கலாம் என்ன கிரேடு ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவாக இந்த இரவை அல்லாஹ் அறிவித்திருக்கிறான் அப்போ அல்லாஹ் வந்து இந்த இதனுடைய மகத்துவத்தை நீங்க புரிஞ்சுக்குங்க இது சாதாரணமானது இல்ல ஏதோ பாக்குறது படிக்கிறது அது மாதிரி அலட்சியப்படுத்தப்படுகிற ஒரு செய்தி அல்ல ரொம்ப பிரதானமானது நினைச்சு நினைச்சு பார்த்து நீ வியக்கிற அளவிற்கு அற்புதமான செய்திகளின் தொகுப்பு உன்னுடைய மறுமை வாழ்க்கைக்கான வழிகாட்டி இம்மை வாழ்க்கைக்கான வழிகாட்டி அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமான தீர்வு இப்படி அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரு வேதம் அதனுடைய முக்கியத்துவத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதும் இந்த ரமதான் நமக்கு பின்னணியாக இருக்கிறது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும்